ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். காரடையார் நோன்பு, அதை பற்றி தான் இன்னைக்கு ஒரு விளக்கம். காரடையார் நோன்புனா என்ன, இதுக்கு என்ன அர்த்தம், யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரடையார் நோன்பு என்பது மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். விரதம் இருந்து அனுஷ்டித்தால் இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக காரடையார் நோன்பு அனுஷ்டிக்க வேண்டும். பங்குனி மாதம் ஒன்னாம் தேதி பூஜை முடிந்த பின்னர் ஒரு மாட்டிற்கு தீவனம் வைக்கணும். அது எந்த மாடு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது மாசியும் பங்குனியும் கூடும் நேரத்தில் காரடையார் நோன்பு கடைபிடிக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக காரடையார் நோன்பு அனுஷ்டிக்க வேண்டும். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்க விரதமே காரடையார் நோன்பாகும். இந்த மாசி மாதத்தின் கடைசி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் தினத்தில் இந்த காரடையார் நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று காரடையார் நோன்பு வருகிறது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா மாசி கயிறு பாசிப்படியும் என்பார்கள். அதாவது பாசிப்படியும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காரடையான் நோன்பிருந்து அணிந்து கொள்கிற இந்த மஞ்சள் கயிறானது பாசி படுகிற அளவுக்கு பழையதனாலும் கழுத்திலேயே நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இந்த நோன்பால் பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். காரடையான் நோன்பு சத்தியவான் சாவித்ரி கதைதான். எப்படின்னா, இந்த மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்ரி வீரத்தில் சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது தியானத்தில் இருந்த சாலுவ தேசத்து இளவரசன் சத்தியவானை பார்த்தாள். அவனது தந்தை ஒரு போரில் நாட்டை இழந்து விட்டார். அதனால காட்டில் மகனுடன் வசித்து வந்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்து கொண்டான். அவனையே திருமணம் செய்வதென்று முடிவு செய்தாள் சாவித்திரி. மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார்.
ஆனால் சாவித்திரி விடாப்பிடியாக சத்தியவானையை திருமணம் செய்து கொள்கிறார். கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்துக் கொள்கிறாள். அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டாள். ஏனென்றால் கணவன் மீது அவ்வளோ ஒரு பக்தி. சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். திடீரென சத்தியவான் மயங்கி மயங்கி விழுந்து இறந்து விட்டான். அவனது உயிரை யமதர்ம ராஜா எடுத்துச் சென்றார். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்து சென்றாள். தலை சிறந்த இந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற முதியவர்களுக்கு தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்கு காட்சி தந்தார் யமதர்மர். அவளை திரும்பி போகச் சொன்னார். அவரிடம் நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன், நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பித் தர வேண்டும் என கேட்டாள். இறப்புக்கு பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என மறுத்தார் யமதர்மர். அதற்கு பதிலாக வேறு எந்த வரம் வேண்டும் என்றாலும் கேள், தருகிறேன் என்கிறார். சாவித்திரி சமயோசிதமாக, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும், ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு நூறு குழந்தைகள் வேண்டும் என்றாள். சற்றும் சமயோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு நூறு குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருந்தாக வேண்டுமே, அவரது உயிரை திரும்ப கொடுங்கள் என யாசித்தாள். யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்தியவானை அங்கேயே விட்டு செல்கிறார். இந்த காரடையார் நோன்பினுடைய விரதம் இதுதான். இது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். மாசியும் பங்குனியும் இணையும் இந்த சமயத்தில் காரடையான் நோன்பு நோற்பது மிக வழக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்க விரதம் காரடையான் நோன்பு. மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் வேளையில் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை வழிபாடு செய்ய வேண்டும். பகல் பன்னெண்டு மணி ஒரு நிமிடத்துக்கு சரடு கட்டிக்கொள்வது மிகுந்த நல்ல நேரம், உத்தமமான நேரம். இந்த காரடையான் நோன்பு என்பது பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை கொடுக்கின்ற ஒரு நாள். இந்த காரடையார் நோன்பு இருந்து விரதம் இருந்து சுமங்கலி பெண்கள் எல்லோரும் இந்த சரடு மாற்றுவதை ஒரு விழாவாக கொண்டாடுகிறார்கள். அதனால எல்லோரும் இன்றைய தினம் ரொம்ப அந்த விரதத்தை ரொம்ப அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு முறை என்ன அப்படின்னா, காலையில எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வந்து ஒருவேளை உணவு அருந்தணும். நீங்க பால் பழம் இதெல்லாம் சாப்பிடலாம், இல்லைன்னு சொல்லலை. இந்த சரடு மாற்றும் போது கணவன் கூட இருக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட சொல்லுங்க, இல்லை ஆஃப் டே லீவ் எடுத்து கூடவே இருக்க சொல்லுங்க. சரடு மாற்றிய பிறகு மாலை வேளை மீண்டும் ஒரு முறை கோவிலுக்கு சென்று வரணும். இதை எல்லா பெண்களும் அனுஷ்டி அனுஷ்டிக்க வேண்டும். மாங்கல்ய பலம் இது அதிகரிக்கின்ற ஒரு நாள். கணவனின் ஆயுள் விருத்தி அடையும். இதை தவறாமல் செய்யுங்கள். தீர்க்க சுமங்கலியாக வாழ இந்த காரடையார் நோன்பை அனுஷ்டியுங்கள். நன்றி, வணக்கம்.